வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உலக அரசியல் களத்தையே புரட்டி போட்டிருக்கிறது அமெரிக்காவில் நடந்திருக்கக்கூடிய ஒரு வழக்கு. அந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கை முப்பது லட்சம் பக்கங்களை கொண்டது என்கின்ற விடயமும் தினமும் வருகின்ற செய்திகள் ஒவ்வொரு அச்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்பொழுது மரணித்து விட்டான் அந்த குற்றவாளி என்று சொல்லப்பட்ட கதையில் கூட இப்பொழுது ஒரு மாற்றம் எழும்பியிருக்கிறது. அது என்னவென்றால், இப்பொழுது இஸ்ரேல் நாட்டில் அந்த குற்றவாளி மிக அருமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இது எந்த அளவிற்கு உண்மை? அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையும் நீதிமன்றமும் பொய்யான ஒரு தகவலை எடுத்து வைத்திருக்கிறதா போன்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. இந்த காணொலியில் அது சார்ந்த சில விடயங்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். அமெரிக்காவை மையப்படுத்தி உலக அரசியலையே ஆட்டங்காண செய்து கொண்டிருப்பது ஒரு வழக்கு. ஜெப்ரி எப்ஸ்டீன் என்கின்ற ஒருத்தனை மையப்படுத்திய வழக்கு. சிறு குழந்தைகளை கூட விட்டு வைக்காத அந்த காட்டுமிராண்டியை மையப்படுத்திய வழக்கு தான் இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட இந்த எப்ஸ்டீன் என்கின்ற இந்த மனிதர் நியூயார்க் பகுதியில் அவன் மரணத்தை தழுவிவிட்டான் என்றும் அவன் உயிரோடு இல்லை என்று அமெரிக்கா நீதிமன்றமும் அமெரிக்கா புலனாய்வுத்துறையும் அறிவித்திருக்கிறது. ஆனால் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்திகள் வேறு விதமாக இருக்கின்றன. அமெரிக்காவும் அமெரிக்காவை சார்ந்த உலகத்தை சார்ந்த முக்கியமான பிரபலமான தலைவர்கள் இந்த ஜெப்ரி எப்ஸ்டீன் என்கின்ற இந்த மனிதனை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை எடுத்துதான் அவன் மரணத்தை தழுவிவிட்டான் என்கின்ற ஒரு பொய்யான கதையை திணித்து அவனை இஸ்ரேல் நாட்டில் மறைமுகமாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருகின்றன. இதனை எடுத்து வைத்திருக்கக்கூடியவர் நானோ அல்லது நீங்களோ அல்ல. அந்த ஜெஃப்ரி என்கின்றவருடைய முன்னாள் காதலி இந்த விடயங்களை குறித்த செய்திகளை எடுத்து வைத்திருக்கிறார். இது எந்த அளவிற்கு உண்மையான செய்தியாக இருக்கும் என்பது நமக்கு தெரியவில்லை. ஒருவேளை மரணத்தை தழுவிவிட்டான ஜெஃப்ரி என்பதற்கான ஆதாரமும் இல்லை. ஆனால் அவன் உயிரோடு இருக்கிறானா என்பதற்கான ஆதாரமும் இல்லை. ஆனால் சந்தேகத்தின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது அவன் உயிரோடு இருப்பதற்கான களம் இருக்கலாம் என்கின்ற செய்திதான் இப்பொழுது நம்மால் உறுதிபட சொல்ல முடிகின்றது, அல்லது அது ஒரு கேள்விக்கணையாக கூட வைக்க முடிகிறது. இந்த ஜெப்ரி எப்ஸ்டீன் என்கின்றவனை மையப்படுத்தி இன்னும் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த செய்திகளை எல்லாம் நீங்கள் பார்க்கின்ற பொழுது நீங்கள் உங்கள் கைகளையே நீங்கள் ஆயுதங்களாக எடுத்து அவனுக்கு ஆதரவாக இருந்தவர்களை எல்லாம் அழித்து விடலாம் என்கின்ற எண்ணம் உங்கள் மனதிற்குள் எழும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு செய்திகளுமே அப்படித்தான் வந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது ஒரு பரபரப்பான ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. இருபது பெண்களை ஒரே நேரத்தில் கர்ப்பம் தரிப்பதற்கான களத்தை எடுப்பதற்கு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்கின்ற இந்த காட்டு மிராண்டி முயற்சி செய்தான், அதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டிருந்தது என்கின்ற ஒரு செய்தி வருகின்றன. அதாவது அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்கின்ற அவனுடைய விந்தணுக்களை எடுத்து இருபது பெண்களுக்கு ஒரே நேரத்தில் செலுத்தி அந்த இருபது பெண்களும் ஒரே நேரத்தில் கர்ப்பம் தரித்து இருபது பெண்களும் தன்னுடைய வாரிசை பெற்றெடுக்க வேண்டும் என்கின்ற களத்தோடு அவனுடைய நகர்வுகள் இருந்தது என்கின்ற ஒரு அதிர்ச்சி தகவல் வருகின்றன. இதற்காக இருபது பெண்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் அந்த பெண்கள் மிரட்டப்பட்டு அதற்காக அவர்கள் ஒத்துழைப்பதற்கு அவர்கள் மிரட்டப்பட்டார்கள் என்கின்ற ஒரு செய்தியும், அதன் பின்பு இந்த ஆய்வு அல்லது இது ஒரு பரிசோதனை என்றுதான் அவன் குறிப்பிட்டிருக்கிறான். இந்த பரிசோதனை அதன் பின் நடைபெற்றதா அல்லது வெற்றி கண்டதா என்கின்ற எந்த பதிவுகளும் இல்லை என்பதுதான் இப்பொழுது வருகின்ற செய்தி. இதுபோன்று தொடர்ச்சியாக ஜெஃப்ரி எப்ஸ்டீனை மையப்படுத்தி பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டை சார்ந்த தலைவர்கள், முக்கியமான பிரமுகர்கள், ஆன்மீக தலைவர்கள் என அனைவருமே இவனோடு பயணித்து சிறு குழந்தைகளை கூட விட்டு வைக்காமல் இன்பம் கண்டதும், மனித உடலை அவர்கள் உணவாக அருந்திக் கொண்ட காட்சிகளும் தொடர்ச்சியாக பேசுபடு பொருளாக மாறி நிற்கின்றன. இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் காக்கப்பட வேண்டும் என்பதை ஒவ்வொரு தலைவர்களும் எதிர்பார்த்திருந்தார்கள் என்பதுதான் நிஜம். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவன் பத்தொன்பதாம் ஆண்டு அவன் கைது செய்யப்பட்டிருக்கின்றான். அப்படி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அவன் சிறைச்சாலையில் அவன் கொடூரமான தண்டனையைத்தான் அவனுக்கு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் சிறைச்சாலையில் கொடூரமான தண்டனைகள் அவனுக்கு கொடுக்கப்பட்டதா என்றால் இல்லை என்பதுதான் பதிவு. காரணம், அவன் அந்த சிறைச்சாலையில் கொடூரமான தண்டனைகளை பெற்றவனாக இருந்திருந்தால் அவனுடைய அடுத்த அடுத்த நிகழ்வுகள் சார்ந்த பதிவுகள் இல்லாமல் போயிருக்கும். ஆனால் இங்கு அப்படி ஒரு களம் நடைபெறவில்லை. ஆனால் அவன் மரணத்தை தழுவிவிட்டான் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டது. அவனுடைய உடலை வெளியே காட்டினார்களா என்றால் அதற்கும் தெளிவான ஆதாரம் இல்லை. ஆனால் அவன் மரணத்தை தழுவினான் என்கின்ற பொழுது எப்படி மரணத்தை தழுவினான் என்கின்ற கேள்வி வைக்கின்ற பொழுது அவன் தற்கொலை செய்து கொண்டு விட்டான் என்கின்ற ஒரு கதையோடு அதை முடித்து விட்டார்கள். இவ்வளவு ஒரு பெரிய குற்றத்தை செய்தவன் தற்கொலை செய்யக்கூடிய அளவிற்கு அவனுக்கான பாதுகாப்பு அந்த சமாச்சாரங்கள் இல்லாத ஒரு களம் அங்கு எப்படி உருவாக்கப்பட்டது என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அதற்கு அமெரிக்க அரசாங்கமும் நீதிமன்றமும் தான் அதற்கான பதிலை சொல்ல வேண்டும். தற்பொழுது இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவனுடைய மனைவி தற்பொழுதும் அவள் சிறைச்சாலையில் இருந்து கொண்டிருக்கிறார் என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது அவன் செய்திருக்கக்கூடிய அனைத்து கொடூரங்களுக்கும் உடன்பட்டு அவனோடு இணைந்து பயணித்து அவனுடைய மனைவி இப்பொழுதும் சிறைச்சாலையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இந்த சூழலில்தான் அவனை முதலில் காதலித்த, அவனோடு காதலில் இருந்த ஒரு பெண் தான் இப்பொழுது இந்த எப்ஸ்டீன் அவனை மையப்படுத்தி பல செய்திகளை அவர் தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்பதை நான் முதலிலே குறிப்பிட்டேன். இந்த அரசியல்வாதிகள், அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருமே திட்டமிட்டு அவன் இறந்து விட்டான் என்கின்ற பொய்க் கதைகளைத்தான் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அவன் இறக்கவில்லை என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றது. அவனுடைய முகத்தை ஒத்த ஒருவர் இஸ்ரவேலில் தாடி வளர்த்து கொண்டு அவர் பயணிக்கக்கூடிய களங்கள் புகைப்படங்களாகவும் அது சார்ந்த ஆதாரங்களாகவும் வெளிவந்திருக்கின்றது. எனவே இது சார்ந்த விடயங்களை அரச அரசியல் கட்சி தலைவர்கள் ஆய்வு செய்து அவன் மரணத்தை தழுவிவிட்டானா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அந்த காதலி கோரிக்கை வைத்திருக்கிறார். அந்த காதலியினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அரசியல் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர் அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் உயிரோடு இருக்கிறானா இல்லையா என்கின்ற விடயத்தை ஆய்வு செய்து அதற்கான ஒரு களத்தை எடுத்து கண்டுபிடித்து உண்மையை நிலைநாட்டுவார்களா என்றால் இல்லை. ஒருவேளை ஜெஃப்ரி எப்ஸ்டீன் உயிரோடு இருப்பான் என்கின்ற செய்தி உண்மையாகின்ற பட்சத்தில் பலருடைய முகத்திரைகள் இன்னும் கிழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே எவ்வளவு அவனை அழிக்க வேண்டும் அல்லது அவனை மறைத்து வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை தான் அரசியல்வாதிகள் எடுத்திருப்பார்கள். அவன் உயிரோடு இருக்கிறான் என்று சொல்வதற்கான ஆதாரங்கள் இருந்தால் கூட அவன் இல்லை என்பதை பறைசாற்றுவதற்குத்தான் இந்த அரசுகள் முயலும் என்பதுதான் நிஜம். இன்னும் அவனை மையப்படுத்தி என்னென்ன செய்திகள் வெளிவர இருக்கிறது என்பதுதான் நமக்கு இன்னும் அச்சத்தை உருவாக்கி கொண்டே இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.